அந்த பவுடரி ஃபார்மை திரும்பவும் உடம்பு வந்து நீர் ஈரத்தன்மைக்கு சளியாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணும். அப்போ முயற்சி பண்ணும்போது அவங்களுக்கு ஏற்படுற அந்த வீசிங் அதையுமே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நெபுலைசர் இல்லை வீசிங் கண்ட்ரோல் பண்ணுற டேப்லெட்ஸ் கொடுக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா திரும்பவுமே அந்த பவுடர் அந்த ஆல்ரெடி படிஞ்சிருக்கிறது இன்னமும் வந்து அங்கே இருக்கிற சளி சளிக்கழிவுகள் மீண்டும் வந்து பவுடராக மாறுது. அடுத்த அதிகப்படியான இன்னும் மார்பிக் மேட்டராக மாறிக்கிட்டு இருக்கு, கன்வெர்ட் ஆகிட்டே இருக்குது. அப்போ கன்வெர்ட் ஆகிட்டே இருக்கும் பொழுது மூச்சு திணறல் அதிகமாகுது, திரும்பவும் படிஞ்சிருது. கொஞ்சம் நஞ்சம் இந்த ஹோல்ஸ்லையும் மொத்தமாக வந்து பவுடர் க படிஞ்சு போகுது அந்த நெபுலைசர் வழியாக. அப்போ திரு என்ன ஆகுது, வீசிங்லேருந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜான ஆஸ்துமாக்கு அந்த சாதாரண க நிலையில் இருந்த கழிவுகள் செகண்ட் ஃபார்ம்லேருந்து தேர்ட் ஃபார்ம் மோசமான ரசாயன கழிவுகளாக மாறுது. இதுதான் ஆஸ்துமா அப்படிங்கிற தொந்தரவு. ஆஸ்துமா வரும்போது என்ன ஆகும், கொஞ்சம் கிளைமேட் மாறினா கூட இங்கே மூச்சு திணறல் வந்துடும். தூசி பட்டா நெஞ்சு வந்து மூச்சு திணறல் வந்து பாரமாகிடும், உடனே சளி பிடிக்கும். உடனே சளி பிடிக்கிறது எல்லாமே அந்த அந்த தூசி உள்ளே போகும்பொழுது வர்றது எல்லாமே வந்து திரும்பவும் அது எதிர்ப்பு சக்தி தான். மண், தூசி, காற்று, புகை, க புகைன்னா எந்த புகை, நேச்சுரலான புகை, வண்டியில் வர அந்த பொல்யூஷன் கிடையாது. இயற்கையாக வர சில புகைகள்னால, அதாவது சாம்பிராணி இல்லை வே இது வளர்த்துறாங்க இல்லையா வீட்டிலலாம் வந்து ஓமம் வளர்த்தும் போது வர புகைகள், இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் உள்ளே போகும்பொழுது, மழை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உள்ளே போகும்பொழுது, தூசி படும்பொழுது என்ன ஆகுது, திரும்பவும் உடம்புக்கு எதிர்ப்பு சக்தி கிடைக்குது. திரும்பவும் வெளியேற்ற முயற்சி பண்ணும்போது ரொம்ப மோசமான நிலையில இருக்கிற அந்த சளிக்கழிவுகள் அப்படி ரொம்ப வீரியமாக வெளியேற ஆரம்பிக்குது. அப்போ அந்த வீரியம் அதிகரிக்கும் பொழுது அவங்களால சரியாக மூச்சு தர முடியாது. மேலும் கீழே நெஞ்சு பகுதிகள் மேலும் கீழே வாங்கும், ரொம்ப சிரமமாக ரொம்ப சிரமப்படுவாங்க. இதான் ஆஸ்துமா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. இதுவுமே உடம்பு விட்டா அதுவே சரிப்படுத்தும். இயற்கை இதுக்கான வழி என்ன, அக்குபஞ்சர் மாதிரியான மரபுவழி மருத்துவங்களை ஃபாலோ பண்ணுறதும், அடுத்தது என்னென்னா அக்கா அந்த மாதிரியான முறை சிகிச்சை எடுத்துக்கிறதும், இயற்கை வாழ்வியல் முறைகளை ஃபாலோ பண்ணுறது, இது ரெண்டு தான் வந்து தீர்வு. திரும்பவும் அந்த ஆஸ்துமாலேருந்து பேக் டு ஃபார்ம் அடுத்தடுத்த லெவலுக்கு திரும்பவும் போகணும். போகணும்னா சளி பிடிக்கணும். அதுக்கு மழையில் நனையிறதோ, குளிர்ச்சியான பழ வகைகள் சாப்பிட்றதும், பசிச்சு சாப்பிட்றதும் சா செஞ்சாலே திரும்பவும் சளி பிடிக்கும். சளி பிடிச்ச சளிக்கழிவுகள் வெளியேறும் பொழுது உங்களுக்கு புரியும். இன்னும் என்னுடைய பேஷண்ட்ஸ் நிறைய பேர் வந்து சளி பிடிச்சவங்க சொல்லுவாங்க, மேடம் சளி வந்து துருவாசனை வருது, க கலர்ஃபுல்லாக வருது. இன்னொன்று சொல்லணும், அந்த லங்ஸ்லேருந்து சில சமயங்களில் வர கழிவுகள் பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் வரும், ரத்த கலரில் வரும். அது ரத்தம் இல்லை, அது எல்லாமே கழிவுகள் தான். மாத்திரைங்களோட கலரை வந்து மாத்திரையோட பவரை வந்து சளியாக சளிக்குள்ள சளியாக ஒரு போர்வையை போட்டு லங்ஸ்க்குள்ளே க கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வெளியேற்றது தான் வந்து வெளியேற்றதான் அந்த கலர்ஃபுல்லாக வர்றது. பச்சை கலரில் வருது, சிகப்பு கலரில் வர்றது, துரு வாசனை வர்றது, இல்லை வேறு வேறு மாதிரியான வித்தியாசமான வாசனைகள் கழிவுகள்லேருந்து வர்றது, மோஷனாக இருக்கட்டும், யூரினாக இருக்கட்டும், சளியாக இருக்கட்டும், இது எல்லாமே வர்றது எல்லாமே வந்து நாள்பட்ட கழிவுகள் உடம்பு வெளியேற்றத்துக்கு முயற்சி பண்ணுது. இது எல்லாமே அக்குபஞ்சர் மாதிரியான சிகிச்சை எடுக்கிறவங்களுக்கு தான் வெளியேற்றுமே தவிர சாதாரண மாத்திரை எடுக்கிறவங்களுக்கு வந்து மேலோட்டமாக இருக்கிற கழிவுகள் வெளியேற்றி மீதம் மீதம் இருக்கிற கழிவுகள் எல்லாமே வந்து பவுடர் ஃபார்மில் மாற்றி லங்ஸ்குள்ளே சேமிச்சு வைக்கும். ஸோ இப்படி தான் அடுத்தடுத்த நிலையில் ஆஸ்துமா அப்படிங்கிற ஒரு நோய் உருவாகுதே தவிர உடலை பொறுத்த வரைக்கும் எத்-, எப்பவுமே குணப்படுத்துகிற ப்ராசஸ் தான். உடல் ஒரு காலம் தவறு செய்யாது. தனக்குள்ளே இருக்க தேங்கி இருக்கிற கழிவுகளை வெளியேற்றுறதா முயற்சி செய்யும். அது எந்த எக்ஸ்டென்ட் லெவலில் இருந்தாலும், அது கேன்சர் மாதிரியான மோசமான நிலையில வந்தால் கூட உடல் தன்னுடைய முழு பலத்தையும் கொடுத்து தன்கிட்ட இருக்கிற எந்த அளவுக்கு எதிர்ப்பு சக்தி இருக்கோ அதை கொண்டு வெளியேற்ற தான் முயற்சி பண்ணும். ஒவ்வொரு நிமிஷமும் மனிதர்கள் செய்கிற தவறுகளை வந்து உடல் மன்னிச்சுட்டே இருக்கிறது தான் அதோடைய வேலை. மன்னிப்புங்கிறது இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழிவு வெளியேற்றதுக்கு தான் முயற்சி பண்ணும். அதுதான் உடலை பொறுத்த வரைக்கும் மன்னிப்பு. சரிப்படுத்துறதும் குணமாக்குறது மட்டும்தான் உடலுக்கு தெரிஞ்சது. ஒரு நாளும் உடல் ஊறு செய்யாது, உடலுக்கு வந்து கெடுதல் செய்யறதுக்கே தெரியாது. சரிங்களா? இப்போ இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சளி பிடிச்சா தயவு செஞ்சு மாத்திரைகள் எடுக்காதீங்க, ஆன்டிபயோட்டிக் எடுக்காதீங்க. சளியை வெளியேற விடுங்க, எக்ஸ்போஸ் ஆக விடுங்க. அது லூஸ் மோஷனாக இருந்தாலும், காய்ச்சலாக இருந்தாலும், சளியாக இருந்தாலும் கா வெயிட் பண்ணுங்க. எது அது ரெண்டு நாள் மேலே மூணு நாள் மேலே இருக்குன்னா அது காரணம் என்னன்னா, நம்ம பல நாளாக வந்து அதை தேக்கி வச்சிருக்கோம் அப்படிங்கிறதா உண்மை. அதனால தான் அது கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகுதே தவிர நமக்கு நம்ம ஒரு கால வரையறை இவ்வளோ டைமுக்குள்ளே இந்த சர்டன் பீரியடுக்குள்ளே தான் சரியாகணும்னு நினைக்கக்கூடாது. ஒரு நாள் வெயிட் பண்ணுறோம், ஜுரம் வந்தது, நான் ஒரு நாள் வெயிட் பண்ணேன், ரெண்டு நாள் வெயிட் பண்ணேன், ஜுரம் குறையல, அதனால ஹாஸ்பிட்டல் போனேன் அப்படிங்கிறது லேம் ரீசன், நொண்டி சாக்கு தான். நம்ம வெயிட் பண்ணணும். ரெண்டு நாள் ஆனாலும் மூணு நாள் ஆனாலும் நாலு நாள் ஆனாலும் வெயிட் பண்ணணும். அதுக்கு மூளை கெட்டாது. அ-, அலோபதி சொல்கிற எல்லா ஜுரம் அதிகமாச்சுன்னா, ஆ, ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா மூளை கெட்டிடும், இல்லை அன்கான்ஷியஸாக இருக்காங்க, இது அடுத்த லெவலுக்கு போகும், அதெல்லாம் எதுவுமே ஆகாதுங்க. உடம்பு வந்து அன்கான்ஷியஸ் கொண்டு போயிருக்குன்னா அது சரிப்படுத்துறதுக்கான ப்ராசஸ் தானே தவிர அதை வந்து தவறாக எந்த நாள் ஒரு நாளும் உடல் செய்யாது அப்படின்ற புரிதல் இருந்தாலே நமக்கு அந்த பு-, உடலை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம நோயை பார்த்து பயப்பட மாட்டோம். அது காய்ச்சலாக இருந்தாலும் லூஸ் மோஷனாக இருந்தாலும் எந்த நிலையில இருந்தாலும் வெயிட் பண்ணி மாத்திரை மருந்து சாப்பிடாம வெயிட் பண்ணால் நிச்சயமாக நம்ம வந்து குணமாயிடலாம், பூர்ணமாக குணமாகலாம்ன்றதா உண்மை. சரிங்களா? தொடர்ந்து அடுத்தடுத்த உடல் செ-, உறுப்புகள் செயலிழப்பை பற்றி அடுத்த விஷயத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.